பார்த்ததும் நாக்கில் எச்சில் உறச் செய்யும் இந்த மாம்பழத்தின் விலை என்ன தெரியுமா? இந்திய மதிப்பில் சுமார் எழுபதாயிரம் ரூபாய். உலகின் விலை உயர்ந்த மாம்பழமாக கருதப்படும் இதன் பெயர் miyazaki. சீசனுக்கு ஏற்றாற்போல் இதன் விலை கிலோ அறுபதாயிரம் ரூபாயிலிருந்து எழுபதாயிரம் ரூபாய் வரை இருக்கும். ஜப்பானில் உள்ள miyazaki தீவுதான் இதன் பிறப்பிடம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக பாகிஸ்தானில் உள்ள கராச்சியிலும் இந்த மாம்பழங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன.
और पानी हम यहाँ पर total जितना यूज़ करते हैं, गाय का जो पानी होता है वो तमाम दरख्तों के लिए यूज़ किया जाता है।
miyazaki மரங்களுக்கு அடிக்கடி இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். அனைத்து மரங்களுக்கும் சுத்தமான தண்ணீரை பயன்படுத்த வேண்டும்.
और ये इंटरनेशनल मार्केट में इसकी कीमत आठ सौ से नौ सौ डॉलर तक जाती है, जो कि पाकिस्तानी three to four lakh में मिलती है, तीन से चार लाख रुपए पर के जी।
சர்வதேச சந்தையில் எண்ணூறு முதல் தொள்ளாயிரம் டாலர்கள் வரை இவை விற்கப்படுகின்றன. Pakistan மதிப்பில் ஒரு கிலோ மாம்பழம் சுமார் மூன்று முதல் நான்கு லட்சம் வரை விலை போகிறது.
miyazaki மாம்பழத்தின் இனிப்பும் சுவையும் பாகிஸ்தானில் கிடைக்கும் வேறு எந்த மாம்பழத்துடனும் ஒப்பிட முடியாது. இந்த மரத்தின் சிறப்பு என்னவென்றால் கோடைக்காலம் தொடங்கியவுடன் தான் மாம்பழங்கள் காய்க்கத் தொடங்கும். miyazaki மரங்களை கூடுதல் கவனத்துடன் பராமரிக்க வேண்டும். நல்ல சூரிய ஒளியும் பொருத்தமான காலநிலையும் இதற்கு முக்கியம். பாகிஸ்தானில் மாம்பழ உற்பத்தியை மேம்படுத்துவதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய ஆதரவை வழங்க முடியும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். கராச்சி பல்கலைக்கழகத்தில் உணவு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை பிரிவின் பேராசிரியராக இருக்கும் சையத் முகமது குஃப்ரான் மாம்பழ விவசாயத்தில் நல்ல எதிர்காலம் இருப்பதாக கூறுகிறார்.
हमारा टोटल Mango एक्सपोर्ट।
பாகிஸ்தானில் ஆண்டுக்கு ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் டன் மாம்பழங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இதில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் டன் மட்டுமே ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
करना है, यकीनी तौर पे
மொத்த உற்பத்தியில் ஐந்து முதல் ஏழு சதவீதம் மட்டுமே ஏற்றுமதியாகிறது.
को अपनाना पड़ेगा। और मोस्ट इम्पॉर्टेंट Mango का जो है उसका बड़ा।
எனவே மாம்பழ ஏற்றுமதியை மேம்படுத்த சிறப்பான முறைகளை நாம் கையாள வேண்டும்.
பாகிஸ்தானில் பெரும்பாலான பகுதி மிகவும் வளமான நிலப்பரப்பை கொண்டுள்ளது. நான்கு பருவங்களும் இங்கு காணப்படுகின்றன. இது மாம்பழம் மற்றும் பிற பழங்களை பயிரிடுவதற்கும் ஏற்றது. எனவே இந்த ஜப்பானிய மாம்பழம் பாகிஸ்தானின் நலிவடையும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.